எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக போச்சு. காலையில் வெள்ளனாவே எந்திரிச்சு நம்ம மிளகா காட்டில் போய் எல்லாத்துக்கும் தண்ணியை வச்சு விட்டு அப்படியே கொஞ்சம் மல்லி இருந்துச்சு, அதுக்கு சேர்த்து தண்ணியை பாய்ச்சி லைட்டாக மருந்து அடிச்சு விட்டாச்சு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுரட்டை புழு சுரட்டை புழு கட்டுங்களா அதெல்லாம் இருக்கும். புழு அப்படியே இலைய ஃபுல்லாக கடிச்சு தின்னு விடும் பயவில். மல்லி போட்டிருக்கோம், கொஞ்சம் நடுவில் மிளகாவும் கொஞ்சமாக லைட்டாக கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். தண்ணியாக பாய்ச்சி விட்டு வர லேட்டாக போச்சு. அப்படியே நம்ம பசங்களை பற்றி ஒரு பதினொரு மணி ஆகி போச்சுங்க. சரி நம்ம மேட்சில் ஆரம்பிப்போமா? பாதி குறுப்பு இங்கே இருக்காங்க, பாதி குறுப்பு அங்கே போயிட்டாங்க. அந்த ஒருத்தர் இரட்டை சொல்லி கத்திக்கிருக்கா, ஒரு அங்கே இருக்கா. இரட்டை சொல்லி வா வா, வராங்க வராங்க, இந்தா வராங்க. ஓன்றா அவர் குட்டியம்மா வா வா, இந்த இருக்க ரெட்டை சொல்லி இந்தா வந்துட்டா அவரு. அப்படியா குட்டியம்மா குட்டியம்மா உச்சி பக்கத்தில் இருந்துக்கிட்டே கத்துவா. இந்த ரோலக்ஸ் வரையும் கூப்பிட்டு வர மாட்டேன். ரோலக்ஸும் குட்டியம்மா ஒன்றா இருப்பாளுங்க. இந்த வரேன் வரேன் குட்டியம்மா இந்த வந்துக்கிருக்கா. குட்டியம்மா குட்டியம்மா ஓன்றா தொண்டை பலூனுக்கு ஒரு இப்படி ஒரு மைக் செட் இருக்குப்பா. நீ ஒரு சின்ன மைக் செட்டு வா அப்படியா. டேய் நீ ஒரு மைக் செட்டு, நீ mic set three, mic set ஒன்று எங்கே இருக்குது கருவச்சி? மைக் செட்டு ஒன்றா காணாமே. இங்கே தான் மைக் செட் அந்த ஒன்று அந்த வச்சு mic set two mic set three வந்து சேர்ந்துருக்காங்க. அவர் நம்ம டைனோசருக்கு லீவு கொடுத்துறான்னு முடியுங்க. ரொம்ப கஷ்டப்படுத்துதுங்க. பாருங்க கால் தூக்குது பாரு. அமாவாசைனால விரட்டுறேன் பயவுள்ள இருக்கிற ஆடப்புலாம். அமாவாசை அன்னைக்கு, அதனால் தை அமாவாசைனால அமாவாசை அமாவாசை அன்னைக்கு ஆடு மாடெல்லாம் கத்த ஆரம்பிச்சிரும். கரெக்டாக இன்னைக்கு செத்துச்சு இருக்கிற ஆடுப்புலாம். டைனோசர் லீவ் கொடுத்துருமா? ரொம்ப அங்கே பாரு கால் வலி தாங்க முடியல. இவ்வளோ ஒரு ஒரு மூணு நாள் போட்டால் சரியாயிரும். தண்ணி படாமல் வச்சு நல்லா கொண்டு வந்து நானே கெடுத்துட்டேன். ஒரு வருது ஒரு ரெண்டக்கா ரெண்டக்கா நில்லு ரெண்டக்கா நில்லு, காலில் முள் இருக்குது. எதுக்கு இப்படி ஓட்டம் பிடிச்சி ஓடத்தான் பார்க்குறேன்? இரு வர்றேன். ஏ ஆத்த இல்லை ஸ்கைப்பாலே ஸ்கைப்பாலே காலை தூக்கு ஸ்கைப்பாலே. எங்கேயோ முள் இருந்துச்சுங்க. இரு வர்றேன். இந்த இருக்குங்க எடுக்கணும். நிற்க மாட்றா ஓடுறா. முள் இருக்குது. இவ்வளோ மதியத்துக்கு மேலே தான் எடுக்கணும். நல்லா முள் குத்து விட்டுருக்கா. நேற்று போன மாதிரி அந்த பழைய கிணத்து மட்டுக்கிட்ட போகுமா? நல்லா அந்த நல்ல கொடி கிடக்கு. ஆனால் தின்ட்டாங்க என்ன கொஞ்சம் தான் கிடக்கு. இருந்தாலும் நம்ம இல்லாட்டி ஓடை பக்கம் போகலாம். ஓடையில் போனால் இந்த மாதிரி கொடியில் நிறையா கிடக்கு. பசியில் நல்லா திண்டாலும் திம்பாங்க. பாப்பா அவங்க எங்கிட்டு திரும்புகிறாங்கட்டு இல்லாட்டி ஓட்டை பக்கம் நேராக கொண்டு போனால் ரவுண்டு அடிக்கலாம். நல்லா நல்லா புல் கிடக்குங்க. வாங்க போகலாம். நம்ம ஒரு பக்கம் ஸ்டேரிங்கை திருப்பினா இவங்க ஒரு பக்கம் ஸ்டேரிங்கை திரும்பிடும். எங்கிட்டு பிளான் போடுறாங்கன்னு பார்ப்போம். நேராக வடக்க போகலாம். ஆனால் அவங்க மேற்க போக போகிறாங்க. தித்தி தாங்க என்னமோ தேடி தேடி விரும்பி கடிக்கிறாங்க. தித்தி நல்லா ருசி ஆயிடுச்சு பயவிலைக்கு எல்லாத்துக்கும். நான் தெனா விட்டு உனக்கு தான்ப்பா செந்தட்டினாலே உசுராக இருக்க. அப்படியா பொழுனே எங்கே போனேன்? உன்னை காணமே நானும் பார்த்தேன். கடைசியில் வரேன். எங்கே போயிட்டு எங்கே வரான்னு தெரில. அவள் அந்த மரத்துக்கு போயிட்டாரோல. அவள் வந்து இப்போ தான் வர்றா. பலூன் பாய்ஸ் இந்தா எங்கே போனேன்? ம் பலூன் மொட்டை மட்டை பலூனே. உன் குட்டியம்மா வா ஓ ஓடி போயிட்டா. அவளெல்லாம் மறந்துட்டா பயவுள்ள. பிள்ளை பத்துலேருந்து குட்டியம்மா மறந்துட்டா. ஏய் நின்று போ. ஒட்டை சில வண்டு முருகன் வரைக்கும் நீ ஓடாத. அவங்க ஓடுறாங்க நெத்துக்குண்டு. நீங்கள் ரெண்டு பேரும் சென்ன குட்டி பொறுமையாக வாங்க. இரட்டை நீங்கள் ஓட வேண்டியதானே? இரட்டை இரட்டை சொல்லி வாழ வாழ ஆடிக்கிட்டு ஓடுறி. ஓடு ஓடு ஓடு. மைக்கால் மைக்கால் மண்டையன் நீலாம் ஓடு. நீலாம் ஆ குமரி குமரி ஓட மாட்டேன்றிய. நீ ஓடு குமரி, நீ ஒரு குமரி. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன என்ன இவ்வளோ நொன்றா? இவளுக்கு முள்ளு இருக்கு ஓல. குட்டியம்மா என்ன சின்னவளே சின்னவளே ரொம்ப பிஸியாக இருக்கியோ, கண்டுக்கிறான் போகிறோம். பெரிய வந்தா வராளா? ஏய் வெள்ள மாட்டாய் வெள்ள மாட்டாய் இங்கோடா. ம் ஆட்டி அதான் அதான் செல்ல புள்ள, நீ ஊமச்சு மகன்டா. நான் நீ செல்ல புள்ள தான் போ. டைனோசர் தான் கடைசியா. இங்கே ஒன்று நடுத்தர் நண்டு வருது, மைக் செட் ஒன்று வருது, நடுத்தர் ரெண்டு மைக் செட் ஒன்று. நீ தான் கடைசி மைக் செட் ஒன்று. வாரு மரத்துக்கு நான் நெத்து நிறையா கிடக்குங்க. ஏதோ ரெண்டு மூணு ஊந்து கிடந்தா தின்னுட்டும். எரி எடுத்து தின்றி, ஒரு கருக்கு ஒரு கருக்கு தின்றி. கடி கடி என்ன என்ன நல்லா இருக்க முடியும், டேஸ்ட்டாக இருக்குமே. இல்லை யாருமே அவங்களுக்கு இல்லையா? இதில் கொஞ்சம் பச்சைன்னா பச்சை இருக்கோல, காஞ்சது இல்லை. இன்னும் பச்சை இருக்கோல. இந்த அங்கிட்ட ஒரு மரம் இருக்குது, அதான் காஞ்சது போல். காத்தடி காத்தடிக்க கையில் விழுவிட்டு. கைப்பால் இன்றைக்கி ஓட முடியலையா? கால் வலினால ஓட முடியல. இல்லாட்டி நேரம் இந்நேரம் வயக்காடு போயிருப்பா. ஓட முடியல வலி. ஆ என்ன செய்ய, உனக்கு ஒரு நாள் ரெஸ்ட்டு, எனக்கு ரெஸ்ட்டு. உன் கூட ஓடி ஓடியே உடம்பு குறைய போகுது, என்ன செய்ய. வாங்க ஜீவராசிகளே வாங்க. இன்றைக்கி நம்ம வயக்காடு போவேன்னா இன்றைக்கி நேராக இது வரைக்கும் போகிறோம், ஓட்டைக்கு போகிறோம். ஓடுறதுக்கு ரெண்டு மூணு கொடியை திங்கிறாங்க, இல்லாட்டி திங்காம கூட பட்டினியாக கிடக்குறாங்க. இன்றைக்கி போய் விட்டால் தான் வருங்க அடங்குவாங்க. வயக்காடுக்கு போனால் அப்படியே ரவுண்டு அடிச்சுக்கிட்டு வெளியேற மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு நாள் அங்கிட்டு மாற்றுவோம், நாளைக்கு அங்கிட்டு மாற்றிக்கிடுவோம். அப்போ தான் அங்கிட்டு அங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கொடியை நல்லா திண்டா பால் ஊருங்க. பையன் உள்ள அந்த வயக்காடு போல் தின்னுட்டு இங்கிட்டு வந்தால் கொடியை தின்ன மாட்டாங்க. பசியோடு இருக்கும்போது அந்த கொடியை தின்ன விட்டு அதுக்கப்புறம் எங்கிட்டும் பார்த்துக்கிடுவோம். இது நல்லா பெரிய நெத்தா இருக்கே, இவ்வளோ பெருசாக இருக்கே, பரவாயில்லையே. நல்லா நீட்டமாக கந்த இருக்கு. இந்தா பழுன்னு உனக்கு, இந்தா மைக்கேல், இந்தா ஓம் ஜெய் உனக்கு, இந்தா சூர்யா கீழே படுறா, இந்தா கச்சா கீழே படுறு, இந்த பழுன்னு என்ன ஒன்று எடுத்துக்கிட்டா. நான் அவ்வளோதான்டா. இதில் இருக்கிறது என்னன்னா ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இந்தா அடுத்து யாருக்கு மூச்சு செனையாக இருக்கா, அவ்வளோ கூட கொடுப்போம், தின்னு போதும். அவங்களங்கா முடியா வா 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 வா. யார் கடைசியில் வர்றா? நம்ம கண்ணு மைக்கு வரி குதிரையுமா விட்டுட்டு வந்துட்டாங்க அவ்வளோ எல்லாம் வரும். நீ பார்க்குறாங்க என்னடா புதுசாக என்ன இடத்துல இங்கே வந்துட்டான்டே. நீ போவோம், முடிஞ்ச அளவுக்கு நான் அங்கிட்டு கொடி கடிக்கிறேன்னு பார்ப்போம். இல்லாட்டி இங்கிட்டு சுற்றணும். கரா பக்கம் தான் அன்றைக்கி அவங்களுக்கு. நீ ஒரு நாள் அங்கிட்டு ரெண்டு மாற்றி அங்கிட்டு ஒரு நாள் மாற்றி மாற்றி விட்டாதான் கொஞ்சமாவது புல் நல்லா கடிப்பாங்க. இல்லாட்டினா மேலோட்டமாக மெஞ்சு போவாங்க. அங்கிட்டு மூலையில் கரையில் கிடக்குங்க புல், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை கொடியை தின்ன மாட்றாங்க, என்னன்னு தெரில. என்ன கச்சா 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 என்ன புதுசாக இருக்கான்னு எனக்கு என்ன அங்கே வந்துட்டோம்ட்டு காஞ்ச புல்லாக இருக்கே, எங்கே வந்து ஏன்டா கொள்றேன்றியா? வா போவோம், உனக்கு பச்சையாக இருந்தா இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தாச்சு. வரட்டுச்சுலே வந்தாச்சு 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 வாங்க. இன்னும் இருக்கு என்ன விரட்டுறானா? இந்த இருக்கானா? இவன் விரட்டிக்கிட்டே திரிவான். அப்படியா பெரிய குதிரை பெரிய குதிரை ஓடி நெத்து ஒரு அந்த போயிட்டாங்க, ஒரு நெத்துக்கு போகிறா போலுன்னு. இந்த பக்கம் கொஞ்சம் நல்லா தித்தி செடி நல்லா கெரா எல்லாமே நல்லா அதிகமாக செம்பிளாடு வளர்ப்பாமல் இருக்கோல. நெத்து முக்கியமாக நிறையா இருக்குது. நெத்தை தான் கொஞ்சம் லைட்டாக தட்டி விட்டால் போதும், தண்ணி குடிப்பாங்க. நான் வேணுமா வெஸ்ட்டு விட்டு தட்டி விடலாமா? ஆனால் என்ன புழு இருக்கான்னு தெரியல. ஒன்று ஒன்று பார்த்தா புழுவு தெரியுற மாதிரி இருக்குது. திங்கிறத தின்னட்டும், எல்லாம் உள்ளே போயிட்டாங்களா? அதான் நான் பார்த்தேன், முத ஆளாக இருப்பாங்களே. வாங்கிக்க, இந்தா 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 நிறையா இருக்குது. இந்தா அப்படியே அப்படியே இந்த அந்த அப்படியே வர எடுத்துக்கிறா, எடுத்துக்க. கரிச்சு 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 நின்றுடா. ஏ ரோலெக்ஸே எம்புட்டுருக்கு வர்றா வாங்கடா. என்ன புழுவு இருக்கோலப்பா. இந்தா என்ன மணியே தின்னு உள்ளே உடச்சி எப்படியே உள்ளே தள்ளிடு. அப்படி தள்ளணும் தின்னணும். பாதி வேற காணுமே, எல்லாம் விட்டேனுப்பா. அப்படியா இங்கிட்டா போயிட்டாங்க இதுக்குள்ள. இதில் நல்லா நெத்து கிடக்கு. இந்தா விழுகு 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 ஓடியா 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 தின்னு தின்னு. கட்டுக்கு முட்டு கட்டுக்கு முட்டு காஞ்ச தின்னத்தா இருக்குது. ஏய் சண்டை விடாமல் தின்னுங்க, நிறையா கிடக்கு. திரிசா இங்கிட்டு வந்து பாரு. திரிசா நீ என்ன ஒன்றும் இல்லை என்னதான் சொல்ல. இங்கிட்டு வந்து உள்ளே போய் பாருங்க. பாரு எப்படி தின்றாங்க ஒரு நல்லா பாரு. கண்ணுமை பாரு, ஒன்றுக்கு மூணு எடுக்கிறா கண்ணுமையே. ஆ அந்த மரத்துக்கு போகணுங்க. இந்த மரத்தில் நிறைய நெத்து கிடக்கு. குனிஞ்சு குனிஞ்சு போகணும், ரொம்ப குனிய வேண்டியதாக இருக்குது. நீங்கள் எப்படியோ நிமிர்ந்து ஓடி போயிடறாங்க, நம்மளால் ஓட முடியல. இந்த மரத்தில் நிறைய நெத்து கிடக்கு. எல்லாத்தையும் தட்டி பார்ப்போம். இன்னைக்கு ஃபுல்லாக நெத்து கொடுப்போம். நேற்று இன்னைக்கு நல்லா நெத்து இருக்குது. இல்லே ஆ வா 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 இந்தா இருக்கேன். இதை லைட்டாக இழுத்து பார்ப்போம். இந்த அவ்வளோ வர்றா ரெடியாடுறா விழுதுரா விழுதுரா. வருங்க வருங்க வரும். எப்படி விழுது ஆத்தாடி ஆத்தா. லைட்டை தட்டி விட்டேன் பாருங்க. ஓடியா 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 டைனோசார் ஓடியா வாடா சின்ன வெள்ளை மண்டை. இங்கே வாடா கிறுக்கா வர எடுத்துக்கிற வா ஓடியா ரோலெக்ஸே ஓடியா ஓடியா. அந்த தின்னு கட்டுக்கு முட்டுக்கு நல்லா காஞ்ச தின்னு சுத்தமான நத்து. இதில் எந்த புழுவு இல்லை. இந்த ரெட்டச்சிலையே அப்படி தின்னு பாரு. கட்டு கட்டுக்கு தின்றி கிறுக்கி தின்னு தள்ளு உள்ள தள்ளு. ஒன்று ரெண்டு தள்ளு தள்ளணும், விட்டா எடுத்து போயிடுவாங்க. பாரு மண்டையை வட்டி மண்டையா ஆத்தே கீழே விட்டுறாத. என்ன ஸ்கைபால் வேணாமா? நீங்கள் என்ன தெரியல, ஸ்கைபால் ஒரு மாதிரி மந்தமாக இருக்கா என்னன்னு தெரில, கிட்டே வரமாட்டா. தின்னுக்கா திண்டுக்கா முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆளுக்கு குறைஞ்சபட்சம் இருபது நெத்து கொடுத்தா வயிறு நம்பிடும். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு நெத்து பத்து நெத்துக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு நானும் தட்டி ஒரு நெத்தெல்லாம் கிடக்கு, மரத்து கிடக்கு, அதனால் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் கொடி தின்னணும், பால் ஊறணும். இது கொஞ்சம் ப்ரோட்டீன் சத்துன்னுவாங்க, கொஞ்சமாவது சத்து கிடைக்கும், அவ்வளோதான். என்ன மண்டை உனக்கு கொம்பு முளைக்கிட்டேன் மொட்டை மண்டை. குட்டியம்மா குட்டியம்மா இந்த மரத்தை கண்டுபிடிச்ச குட்டியம்மாவுக்கு ஒரு ஓ போட்டுருங்க. குட்டியம்மா குட்டியம்மா மரத்தை கண்டுபிடிச்சா தான் கண்டுபிடிச்சா. ஆனால் உனக்கு இந்த மரத்துக்கு பேர் வச்சுருமோ குட்டியம்மா மரம்னு வச்சுருவோம். என்ன குட்டியாக இருக்கனால அது நல்ல. ஆனால் ஒன்று ஒன்று புழு இருக்க, ஒன்று புழு இருந்தா இங்கே கிறுக்கி பச்சடி கூறு கட்ட வேலை தின்னடி யோசிக்கக்கூடாது. தில்லு அமுக்கி விட பரம்பரை வார கிறுக்கி கீழே ஓட்டா தின்றாளா? எடுக்கிறா எடுக்கிறா தின்னு. பச்சைலாம் கிடைக்காது, நெத்துலாம் அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நாள் தான், ஒரு மாதம் தான் சீசன் முடிய போதுங்க. நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு பாதி மரத்தில் இருக்க நெத்தெல்லாம் கொஞ்சம் காற்று குளிஞ்சு பா தட்டி விட்டோம். பாதி ஆடெல்லாம் இன்னும் செம்பிளி ஆடு வரவில்லை. அதெல்லாம் வந்துச்சுன்னா இந்நேரம் காலி பண்ணிடும். செம்பிளி ஆடுக்கு அது வர்றது கரெக்டாக காற்று அடிக்கிறதுக்கு அந்த வர சீசனுக்குலாம் இன்னும் கொஞ்சம் காய் இருக்குது, அது கரெக்டாக விழுந்து விழுந்து எடுத்துரும். நம்ம மொதல் காய் வந்து தெத்து போட்டது நம்ம அதை தான் திண்டுக்கு இருக்கோம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருக்குது. எல்லாம் திட்டாங்கப்பா, ஒன்று விடாம அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. சரி நாங்கிட்டு போவோம். இந்த முள்ளுக்குள்ளெல்லாம் புது சட்டையெல்லாம் போட்டுக்கு வந்தா அவ்வளோதான் கிழிஞ்சு போவோங்க. நானும் இந்த சட்டையை மூணு நாள் போட்டுருக்கணும், ஏன்னா நானே மறந்துட்டே வரேன். இருந்தாலும் இந்த மாதிரி புது சட்டையெல்லாம் போட்டுக்கு வந்தோம் சோலி முடிஞ்சு அப்படியே கிழிச்சு விட்டுரு வரேன். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு டிஷர்ட் போடுறது முள்ளுக்கு ரொம்ப சேஃப்டி. அதான், இல்லாட்டினா அப்புறம் ஒரு மாதத்துக்கு ஒரு சட்டை வாங்கணும்.
நாம ஓட பக்கம் வந்தாச்சு. பார்த்தீங்களா இப்படி கொடி இருக்குது. லெஃப்ட்டு ரைட்டு அந்த பக்கம் போல அந்த பக்கம்லாம் பாருங்க. தண்ணிக்கு போய் கொஞ்சம் தண்ணி குடிப்போம். தண்ணி தாக எடுத்துருச்சு. இங்கே கொடி பக்கத்துலேயே இருக்குது. ஓடியா அந்தா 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 ஓடியா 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 ஓடியா. தட்ட தட்ட வர்றாங்களா? யார் வர்றா? ஓம் ஷே ஓம் ஷே வா ஓம் ஷே ஏறி தின்னு ஓம் ஷே. உனக்கு அசால்ட்டாக இருக்குது எட்டுற அளவுக்கு. ரெட்டை சொல்லியா எங்கிட்டு நின்றுருக்க? எங்கேயும் நின்று கத்திக்கிருக்காளே கிறுக்கி. எங்கே இருக்க? வா ஓடியா வா வா. ரெட்டை சொல்லி எங்கே போயிட்டா? அதுக்குள்ளே எங்கே போயிட்டா? ஆ வர எங்கேயோ போகிறா. தண்ணிக்கு தான் தாக எடுத்துருச்சு. சரி போட்டு போய் தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் வந்துட்டு வாங்க. ஓடியா வாங்க. தண்ணி குடிக்கிறீங்களா? குடிச்சிக்க ஓடியா வா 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 வா. பாரு ஒவ்வொருத்தரும் பத்து நேரத்து கூட தின்றுக்க மாட்டாங்க. தண்ணி தாக எடுத்து ஊறுறாங்க. ஒரு கபாலியும் ரிக்கி பாண்டி ரெட்டை சொல்லியா கத்துறா. எப்போ அதே தாக எடுக்குது. அந்த காஞ்ச நேரத்துக்கு அதுக்கு மண்ணை பிடிக்குதுங்க. கொஞ்சம் பச்சையோட நினச்சோல அது மண்ணை பிடிக்க போகணும். அந்த காரணம் கொஞ்சம் ஒன்று ஒன்று புழு அடிச்சிருக்கும். அதனால தான் தண்ணி குடித்தா அது சரியாகிரும். இருந்தாலும் நம்ம பூச்சி மாத்திரை அந்த மருந்து போட்டிருக்கோம், ஒன்றும் செய்யாது அந்த அளவுக்கு. நம்ம வெள்ளையன் இருக்க ஊர் ஐம்பது வெள்ளை ஊமிச்சுவாங்க அவனுக்கு இப்படி தாங்க சாணி விடும்போது வெள்ளையாக இருந்துச்சு. காரணம் அந்த மாதிரி நெத்து மக்காச்சோள தின்ற புழுவு அப்படி தாக்கிடுச்சுருந்தா தண்ணி இருக்கு ஓலங்க. இப்போ பிரச்சனை இல்லை. இன்றைக்கி நம்ம அந்த வரைக்கும் போய் முட்டிட்டு அப்புறம் ஒரு ஓடியா வா ஓடியா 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 இந்தா பொறுமையோடு பொறுமையோடு பொறுமையாக போ. ஆச்சா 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 ஓடு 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 ஓடியா ஓடியா ஓடியா. தண்ணியாக குடிச்சிக்க. பெரிய பள்ளம் இது, சின்ன பள்ளம் இது, கொஞ்சம் பெரிய பள்ளம் போல். நான் தண்ணி பார்த்து குடிக்கணும், பார்த்து குடி. நான் டேஸ்ட்டாக இருப்பார். எங்கே போய் குடிக்கிறவர் தெனா விட்டு இங்கிட்டு வந்து இங்கே அழகாக குடிக்கிறான். எங்கெங்கே வராங்க. சூப்பராக இருக்குங்க தண்ணி, எந்த அழுக்கும் இல்லாமல் அழகாக அப்படியே குழப்பாமல் இருக்குது. குடிச்சிக்க பொறுமையாக. சூர்யா அங்கிட்டலாம் போகிறா. இங்கிட்டு நின்று இந்த கொடியை பாருங்க பாருங்க என்ன இருக்குது இவங்களுக்கு குறை எதுவுமே இல்லை. இவங்க தான் மேய மாட்டுறாங்க. ஏன்டே அப்படி ஓடிக்கிட்டே இருக்காங்க தெரியல. பழுனே பார்த்து குடி. நல்லா டேஸ்ட்டான தண்ணி. அது கூட கொஞ்சம் எசம் இல்லாமல் இருந்துச்சு. இதுன்னா நல்லா அழகாக இருக்குது. எல்லாம் குடிக்கிறாங்க. அதை தின்றாங்க வித்தியா அவங்களே ஆகிட்டாங்க. தண்ணி அதனால தான் தண்ணி மண்ணை பிடிச்சிருக்கு. இப்போ கொடியை கடிக்கிறாங்க. நான் அவன் மட்டும் ஓடுறா ஒரு அத்தி ஓடுகாலி நிற்க மாட்டான். ஸ்கைஃபாலே என்னை கொல்ல வந்தவளே. என்ன நீ தண்ணி குடிக்கலையா? அத்து நல்ல நேரம் பாரு, நல்ல நேரம் பார்த்து தண்ணி குடி. வட்டச்செயலர் வண்டு முருகன் வரைக்கும் குதிரை உன்னை என்ன செய்ய, சீக்கிரம் குடி. அவள் அதுக்குங்கிட்டு எப்போ கத்திக்கு வந்தவ என்ன தண்ணி குடிச்சிக்க நீ? ரெட்டை சொல்லியாய் என் வாரு இந்த தண்ணி நல்லா இருக்குமா அந்த தண்ணி நல்லா இருக்குமான்னு தான் இருக்கீங்க. நல்லா திண்டுக்கு இருக்குது. போகிறது போகிறதுங்க. குட்டி அந்த பக்கம் பறந்துக்கிற ஏறத்தவில்லை. அப்படியே மலங்காட்டு கொடி. இவங்களுக்கெல்லாம் கொழுப்படுத்திடுறாங்க. எங்கே போகிற? இங்கே பாரு எப்படி இருக்கு ஒரு நீ ஏறவே தெரியல, எக்கு போட தேவையில்லை அப்படி இருக்குது. ஆனால் நீ ரொம்ப தண்ணி இருக்குது, எல்லாமே இருக்குது, குடிக்கலாம். எங்கிட்டோ எட்டு போட்டுக்கிருக்க ஏறு மேலே எல்லாரும் பாருங்க. பண்ணி எப்படி பண்ணி வச்சிருக்காருங்க. பண்ணி எல்லாம் பண்ணி நல்லா தோண்டி வச்சிருக்க. ஆனால் ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. இதெல்லாம் பார்த்தாலே தெரியுது எப்படி இருக்கு இருத்தியா. இது ஃபுல்லாக தோண்டி பதம் பார்த்துட்டு போயிருக்கு. கம்மா வாழை பார்த்துருக்காங்க. என்ன விரட்டுறானா அவன் விரட்டிக்கிட்டே இருப்பான் அவன். காஞ்ச புல்லிருந்து வந்தோம் பச்சை புல்லை திங்கலாண்டா எவனும் திங்க மாட்டாங்க. காரணம் இதுலேயும் புழு இருக்கும் போல் தெரியுதுங்க. அதனால தான் தும்மிக்கிட்டே இருக்காங்க. நூலாம்படம் இருக்கும் போல் அவ்வளவு தின்ன மாட்டேன்றாங்க. ஆனால் நல்ல கொடி இருக்குங்க. சாயந்தரம்லாம் வந்தோம்னா விட்டு விளாசலாம் எங்கேயும் போக மாட்டாங்க. அது வரைக்கும் இருக்குது. இதில் நெட்டு வரைக்கும் கிடக்குங்க.
தண்ணி அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்குங்க. சூப்பர் தண்ணிங்க. இன்றைக்கி தாங்க நம்ம பசங்க குளு குளுன்னு தண்ணியே குடிச்சிருக்காங்க. நல்லா இருக்குது. ஆனால் வழுக்குதுங்க. என் செருப்பு போனது எனக்கே வழுக்குது. நீங்கள் எப்படி நின்று குடிக்கிறாங்கன்னு தெரில. மாடு வந்திருக்கும் போல் இந்த பக்கம். கிட மாடு வரல, ஆனால் வேறு மாடு வந்திருக்கும் போல். அதிகமாக மாடு தடம் பன்னி தடமாகத்தே இருக்குது. அந்த பக்கம் பருத்தி காட்டு அண்ணான்னு தெரில. பார்த்துக்கிருப்போம், உஷாராகவே இருப்போம். நம்ம டைனோசர் இன்னும் பால் கொடுத்துக்கிட்டே இருக்கோம்ல. பால் கொடுக்க கொடுக்க உடம்பு குறையுது. பால் நிப்பாட்டுமோ என்னைக்கு உடம்பு கூடுங்க. பாலை வேறு இந்த ரெண்டு குட்டியும் விடாமல் விரட்டிட்டு தாங்க இருக்குங்க. பாலை குடு கூடுண்டு அதான் ரொம்ப ஒடுங்கி ஆரம்பிச்சிச்சு. நல்லா மேய்ச்சல் வேறு சரியான அந்த கால் வலியில் மேயவே மாட்டேங்குது. வாரு நொண்டிக்கிட்டே இருக்குது. உனக்கு லீவ் கொடுத்துருவோம். ஏன் தின்ன மாட்டேங்க இதெல்லாம்? நல்லா குடி. நானும் இழுத்து இழுத்து போடுறேன். பாருங்க நிறையா கிடக்கு. கை கட்டுறதுல இருக்குது, ஆனால் தின்ன மாட்டேறாங்க. ஒருவேளை இன்னும் முத்தணுமா இல்லை ரொம்ப முத்தி போச்சா? ஆனால் இழுத்து போடுறேன். பாரு கும்பிட்டுருக்காரு. இதுவே போதும் திண்டா அவங்களுக்கு வயிறு நம்பி போகும். ஒன்றும் கூட கடிக்க மாட்டுறாங்க. என்னன்னு தெரில. புழு இருக்கும் போல் பார்த்தாலே தெரியுது. அவர் திரும்பிட்டாங்க. அவ்வளோதான். சரியாக கொடியை மேயலை. காரணம் நல்லா தண்ணி குடிச்சதுனால மேய மாட்டுறாங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே என்ன காஞ்ச புள்ள தான் திங்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இவங்க தி விதியை மாற்ற முடியுமா? வரும் அங்கே தான் ஓடியாடுறாங்க. தின்னுங்கடா, இதை பார்த்து தின்னுங்கடா. நல்ல புல், நல்ல கொடி இருக்குது, நல்லா இருக்குது. அவ்வளோதான் தின்னு, பார்த்து தின்னு. நல்லா முள்ளை மட்டும் முழிக்கிறாம சூப்பர் கொடிங்க இதாங்க. நல்லா கரெக்டான பருவம், திங்கிற அளவு தான் திங்கிறாங்க, ஒன்று விடாமல். முடியாவா ஸ்கைஃபாலு படுத்துட்டியா? கால் வலிக்குதா? நல்லா தூங்கு, ரெஸ்ட் எடு. நல்லா போய் ஆறு ஆளுக்கு ஒரு மரத்தை பிடிச்சி பிடிச்சி தூங்குங்க போங்க. நம்ம டைனோசரு மூணு மணிக்கு மேலே தான் தூங்குது. வேறு எப்போ வந்தது எப்போ தூங்குற. பாதி ஆடு எல்லாம் ஓடி போச்சுங்க. பாதி ஆடு இங்கிட்டு இருக்குது, பாதி ஆடு இல்லை. அங்கே ஒரு மரத்துக்கு போயிட்டாங்க நெத்துக்கு. வீட்டுக்கு போகாமல் இருந்தால் சரிதான். இவங்க நல்லா மேய்கிறாங்க. ஸ்கைஃபால் கூட அந்த மேய்ரா ஒரு சேம மேய்ரா. அடா பாவிகளா, எம்பிட்டு வரா போயிட்டீங்க. எங்கிட்டரா சுற்றி எங்கிட்டரா போனீங்க அதுக்குள்ளே? ஆத்தி தெனாவட்டும் போயிடுச்சா? அப்படியா வா. எங்கே போயிருக்கீங்க? பத்து பேர்கிட்ட இருப்பீங்க போல. எங்கே சுற்றி எங்கே இருக்காங்க நம்ம பசங்க? இவங்க நல்லா மேய்கிறாங்க. நீங்கள் வாட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டீங்க. இந்தா, நான் கடைசியாக வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நெத்து தட்டி விட்டுருவா. இந்தா வாங்கியா, இந்தா வருதுடா. மொத்த மரத்தை ஆடுறேன். புழுகுது. ஆட்டி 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 விழுகுது விழுகுது விழுகுது. பார்த்துக்க பார்த்துக்க, போதும். அஞ்சாறு லைட்டை தட்டி விட்டா போதும். தின்னு கரிச்சு கரிச்சு பாரு. நம்ம பெரிய குதிரை எங்கிட்ட அடிச்சுக்கிறேன். தின்னு கருக்கு முறு கருக்கு இரட்டை கடிக்கிறியா? ஒன்று விடாமல் கிண்ணுங்க. பாரு மூட்டுருக்காரு. தின்னு விட்டுறக்கூடாது. அடிச்சுக்க பெரிய அமைச்சரே. எல்லாத்தையும் முட்டிக்கிட்டே சாப்பிட்றேன் பாவாய உள்ள. வட்ட செயலர் வா, வட்ட செயலர் வண்டு முருகன். இந்தா இந்தா வட்ட செயலர். இந்த தூக்கி போகிற இருக்கல்ல. அட பாய உள்ள கீழே பார்க்காம மேலே பார்த்துருச்சு. இந்தா ஏன் தின்னு, சேர்த்து தின்னு தின்னு கிரிக்கேன் அப்படி தின்னு. கருவாச்சி உனக்கு இல்லையா? கருவாச்சிக்கு இது இல்லைன்றாங்க. இல்லை ஒன்றுமே இல்லைன்னு தான் இருக்குது. இந்தா கருவாச்சி, இந்தா தின்னு. ஆ அப்படி அடி கடு கடுக்குன்னு கடு முறுக்கு இப்போ இருக்குது. நாட்டுக்கருள் முறுக்கு. நம்ம கபாலியோட குடும்பம் எல்லாமே இப்போ தான் தண்ணி கூட வந்திருக்காங்க. இதெல்லாம் மேட்டுக்காடு பக்கம் நல்லா மக்காச்சோளத்தை தின்ட்டு இப்போ தான் வருது. இதெல்லாம் பாருங்கள், செவலை குட்டியாக நிறைய அங்கே இருக்குது குட்டியெல்லாம். வேகமா வாங்கடா, நம்ம மரத்துக்கிட்ட வர நேரத்தில் காற்றடிக்குது. வாரு நல்லா காற்றடிக்குது, விழுகுது, சொத்து சொத்து ஒன்று ஒன்றா விழுகுது. திண்டா போகுது. என்ன அமைச்சரை கீழே பாரு அமைச்சரை, வானத்தை பார்த்தால் ஒன்றும் நடக்காது. கருக்கு முறுக்கு திட்டா நெத்தி போட்டு கண்டுபிடிச்சிட்டா. முடியா வா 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 கீழே வா. ரிக்கி பாண்டி வட்டக்கமட்டி ராமசாமி வாடா, வட்டக்கமட்டி ராமசாமி தின்றா வாடா. நிறையா இருக்குது நிறையா இருக்குன்ட்டு என்ன நீ என்னையா பாரு, என் முட்டு விழுகுது காத்தடிக்க காத்தடிக்க. போதும், இந்த காத்தடிச்சாலே போதும். வட்டக்கமட்டி ராமசாமி ராமசாமி ரெட்டச்சிலே எல்லாம் எங்கே போனீங்க? ராமசாமி முட்டியான் பெரிய வேணும் நச்சுன்னு முட்டிப்பிட்டியான். ஏய் பெரிய அமைச்சரே விட்றா, கொம்பு ஓடியா போகுது ரெண்டு பேர்த்துக்கும். ஏன் ஏன் முடிங்க அத்தி வங்கோலையாக முட்டிக்கிறீங்க எதுக்கு? ஆட்டுக்கு கடாய்க்கு வரட்டுது நம்ம தெனாவட்டை. போன முட்டை தான் நம்ம தெனாவட்டை குளிச்சு கரும்பூர் கடா இந்த வட்டை விழுகுது. ஏ இப்படி இப்படி ஏ ஏழை வேணா வா போ ஓடி வாங்க வா. ஏய் ஏய் கொம்புடி பாப்பா விட்றா ஏற்கனவே போங்க. ரெண்டு பேருக்கு தான் பழியாக இருக்கீங்க ரெண்டு பேரும். பேசாம நின்றா நின்றா. அஞ்சு மணி கூட ஆகலைங்க, மணி நாலரை தான் ஆகுது. அதுக்குள்ளே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நானும் கொஞ்சம் கொஞ்சம் மடக்கி மடக்கி பார்த்தேன். இங்கே நிற்கிற மாதிரி தெரில. ஒரு வேளை வயிறு நம்பிருச்சு வந்துடல. நல்லா இன்றைக்கி நெத திண்டாங்க. நேற்று இன்றைக்கி நல்லா காஞ்ச நெத திண்டா வயிறு நம்பிருச்சு. கடைசியில் நம்ம பலூன் பைஸ் தான் வந்துருக்கா. எல்லாம் முன்னாடி வந்துட்டாங்க. சரி நாங்களும் கிளம்பிடுவோம். சரி நண்பா, இந்த வீடியோவா இதோட படிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கணும் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. என்னடா திரிசாவா? திரிசாவும் நம்ம ரிக்கி பாண்டிக்கும் வாய்ஸ் ஒரே மாதிரி இருக்குது. செம்பரி ஆடு எனக்கா கத்துறாங்க. ஓகே, வராது புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, இதே மாதிரி புது வேலை பெரிய வேலை சந்திக்கவா உங்களை. பாப்போமா, பாய் பாய்.